அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அணுக்கத்துடன் எல்லாம் வல்ல இறைவங்களுக்கு கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனோட அருள் நிச்சயம் நல்லதே நடக்கின்ற நம்பிக்கையோடு உங்களிடம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சா பரமா தஸ்மினே குருவே நம்பர். இப்போ நாம் பார்க்க இருப்பது சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் என்றாலே ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதுவும் புரட்டாசியில் வர சனிக்கிழமை வர சனி பிரதோஷம் வந்து ரொம்ப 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 சிறப்பு. புரட்டாசி மாதம் என்றாலே செப்டம்பரும் அக்டோபரும் உள்ளது. அதாவது விஷ்ணுவுக்கும் சிவவுக்கும் மிக முக்கியமான மாதமாக அதை பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் வந்து எல்லாம் வல்ல இறைவனோட அருள் எல்லோருக்கும் கிடைக்கிற ஒரு இறைவனோட அருள் கிடைக்கிற நாம் வந்து பாக்கியம் செய்திருக்க வேண்டும். இந்த மாதத்தில் வர சனி பிரதோஷம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவபெருமான் நந்தி அம்பாளின் அருள் அதிகமாக கிடைக்கும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். சனி பகவானின் தீவினைகள் குறைந்து தடைகளை நீக்கி செல்வம் சுகம் ஆரோக்கியம் வளரும் என்று சாஸ்திரமே கூ கூறுது. சாஸ்திரமே வந்து சொல்லுது. அதனால் நாம் என்ன செய்யணும்னா, காலையில் விரதம் மேற்கொண்டு மாலை நாலரை மணிக்கு இருந்து ஆறரை மணிக்குள்ள சிவாலயம் செல்லலாம். அப்படி சிவாலயம் செல்ல முடியாதவங்க வீட்டிலே விளக்கேற்றி வச்சு சிவபெருமானை நினச்சி பூஜை பண்ணுவது சிறப்பு. விளக்கேற்றி சிறப்பு செல்றதுனாலும் அவங்களோட கதையை கேட்குறது, அதாவது சிவபெருமான கதையை கேட்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி கேட்கும் பொழுது ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்ற திருமந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாலே அந்த ஒன்றரை மணி நேரமும் அச்சயம் அப்படியே மகா சிவன் பெருமான் வந்து எல்லா அருளும் நமக்கு வழங்குவாங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நந்தி வழிபாடு சிறப்பாக மனசில் நினச்சிக்க வேண்டியது. கோயிலுக்கு போகாதுங்க, கோயிலுக்கு போகிறவங்க நந்தி வழிபாடு நிச்சயம் பண்ணுவாங்க, அவரோட அருள் நிச்சயம் கிடைக்கும். புரட்டாசியில் சனி பிரதோஷம் காரணமாக அந்த நேரத்தில் வந்து அன்னதானம், மத்தியானத்தில் அன்னதானம், சாயந்தரம் அன்னதானம், முடிஞ்சவங்களுக்கு முடியாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. அது மிகுந்த புண்ணியத்தை தரும். இன்றைக்கி வந்து மூன்றாவது சனிக்கிழமை வேறு, பல பேர் வீட்டில் வந்து தளியல் போடுவாங்க, பலருக்கு அன்னதானம் வழங்குவாங்க. சில பேர் செய்யாதவங்களும் முடிஞ்சவங்க முடியாதவங்களுக்கு அன்னதானம் வழங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு இன்றைய நாளில். இதனால் என்னென்ன பலன் கிடைக்கும்னா, சனி பகவானோட பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். ஒரு சில ராசிகளுக்கு சனி பகவானோட முன்னாடி சனி பகவானோட பாதிப்புன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இருக்காது. சனி பகவான் வந்து எல்லாருக்கும் நல்லதே செய்வார் நல்லதே செய்வாருங்கிறது என்னுடைய கருத்து. என்னுடைய கண்ணில் என்னுடைய முன்னோர்கள் செய்த ஒரு சில கர்ம வினைகள் நமக்கு தெரியாதது. அதை கர்ம வினைகளை வந்து நாம் அனுபவிக்கக்கூடிய விதி, காலத்தின் கட்டாயம். அதை வந்து நம்ம இறைவனை வணங்குறதுனால நமக்கு அந்த கர்மாவின் பலன்களை கொஞ்சம் கொஞ்சம் குறைக்கலாம் ஒழிய சுற்றிலும் முற்றிலும் விலக்க முடியாது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதாவது உதாரணமாக சொல்லப்போனால், எப்படியா இருந்தாலும் சோறு கண்டவன் அனுபவிப்பான ஒரு கதையாக அது ஒரு பழமொழி எனக்கு மறந்து போச்சு. இருந்தாலும் அந்த ஞாபகம் வரல இந்த நேரத்தில். அதை சொல்கிறதுக்கு என்னன்னு தெரியல. தண்ணி குடித்தவன் அது ஒரு சொல்லுவாங்க, அது மறந்துட்டேன். நீங்கள் அதனால் நீங்கள் உங்களுக்கே தெரியும்னு நம்ம நம்பிக்கையில் அதை சொல்கிறேன். அதனால் இதை வந்து சிறப்பாக இருக்கும். இதனால் வந்து என்னென்னா குடும்பத்தில் நல் விணக்கம், வியாபாரம் நல்லா சிறப்பாக நடைபெறும். வேலை வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதை நான் வந்து என்னுடைய காணொலியில் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, சனி பகவானை வணங்கினாலே உங்களுக்கு எல்லா விதமான சிறப்புகளும் வணங்கும், கிடைக்கும். அதனால் சனிக்கிழமை விளக்கு போடுங்க அப்படிங்கிறத சொல்கிறது. எல்லாருக்கும் மூலவர் யாருன்னா எல்லாம் வல்ல சிவபெருமான் தான். சிவபெருமான் மட்டுமல்ல, எல்லாம் வல்ல சனி பிரதோஷ நாயகன் சிவபெருமான், சனிக்கிழமை நாயகன் வெங்கடாஜலபதி. ஓ நமோ நாராயணாய, நமோ நமோ ஸ்ரீனிவாசா, நமோ வெங்கடேசா. அப்படி சுப்பிரபாதெல்லாம் கேட்குறப்ப எவ்வளோ சிறப்பாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா பல அன்பர்கள் வந்து இந்த இந்தியா முழுவதும், இந்தியாவில் வெளிநாட்டிலேருந்து உள்ளவங்களும் சரி, அந்த வெங்கடாஜலபதி பெருமானை பார்க்கும் பொழுது தன்னிலை மறந்து பரவசத்தை அடைகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம் இது. இதனால் இந்த நாளை வந்து மிக சிறப்பாக வந்து இறைவனர்களோட கொண்டாடுங்க. இறைவனை பிரார்த்திங்க. இறைவனை எல்லாம் வல்ல இறைவனர்களை பெறுங்க. ஓ நமோ சிவாய, ஓ நமோ நாராயண, ஓ நமோ சீனிவாச, ஓ நமோ வெங்கடேசா, ஓம் நமோ கணபதி, ஓம் சரணம். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை எது வேணாலும் சொல்லலாம். எதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. இந்த நாள் மிகச்சிறிய மிகப்பெரிய இனிப்பு இனிமான நாள். வருடத்தில் இது ஒன்று கிடைக்காது. இது மட்டும் இல்லாமல் வார வாரம் சனிக்கிழமை விளக்கு போட்டு இறைவனை மனசார நம்பிக்கையோடு நாம் சரணாகதி அடைந்தாலே எல்லாம் வல்ல இறைவன் வந்து நமக்கு அருள் புரிவார் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவலோக ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அலட்சியம் காட்ட வேண்டாம். இறைவனிடம் மன்றாடி கேளுங்கள், கொடுக்கப்படும். தட்டுங்கள், திறக்கப்படும். எல்லாம் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். எல்லாம் சிவமயம், எல்லாம் சீனிவாசமயம், எல்லாம் வெங்கடேசாலபதி மயம். நாம் என்ன நினைக்கிறோமோ எண்ணங்கள் அதுதான். இறைவனுங்கிறது ஒருவன் தான். எந்த விதத்தில் வேணாலும் இறைவனிடம் போய் நம்முடைய உபதேசம், நம்முடைய வேண்டுதல்கள் போய் சேரும். நிச்சய நம்பிக்கையோடு வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.